மனம் காலியாக இருக்கும்போது மாயாஜாலமானதாக மாறக்கூடும்.
துரதிருஷ்டவசமாக பலர் தங்களது குழந்தை பருவத்திலிருந்தே சுமைகளை சுமக்கிறார்கள்.
நினைவாற்றல் இரண்டு அம்சங்களைக் கொண்டுள்ளது: அறிவுபூர்வமானது மற்றும் உணர்ச்சிபூர்வமானது.
ஒரு நிகழ்வுக்கு எந்த மதிப்பும் இல்லை. அது நல்லதும் அல்ல, கெட்டதும் அல்ல.
மனதை கடந்து செல்வது, வேறொரு பரிமாணத்திற்குள் செல்வது.
இது மேலோட்டமானது என்று நான் நினைக்கிறேன். நான் சொல்வது தவறாகவும் இருக்கலாம்.
நீங்கள் உங்களை தீ காயப்படுத்துவதற்கு முன் இது என்னை சுடப்போகிறது என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை தவிர்க்கிறீர்கள்.
நிறைய பேர் இந்த விஷயங்களை புறந்தள்ளி விடுகிறார்கள்.
இது மாயாஜாலமானது.
Yes, yes.
இது மிகவும் எளிமையானது என்று நான் நினைக்கிறேன். மிகவும் எளிமையானது.
நமஸ்காரம்.
நமஸ்காரம் ஜேம்ஸ். இறுதியாக இப்போது நாம் சந்திக்கிறோம்.
ஆம் நண்பரே.
நீங்க இங்க வர இவ்வளவு கஷ்டப்பட்டதைக் கண்டு எனக்கு மிகவும் வருத்தமாயிருந்தது.
எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி.
மனம் காலியாக இருக்கும்போது மாயாஜாலமாக மாறக்கூடும். அதனால்தான் அவர்களுக்கு ஆழ்நிலை தியானம் போன்ற தியானங்கள் உள்ளன. ஆழ்நிலை தியானம் என்றால் என்ன? தியானம் என்பது சிந்தித்தல், இல்லையா? பொதுவாக ஆக்ஸ்போர்ட் அகராதியின்படி அது அப்படித்தான் கருதப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு தொடர்ந்து ஒரு பொருளைப் பற்றி சிந்திப்பது. ஆனால் சமஸ்கிருதத்தில் தியானம் என்றால் மனதை கடந்து செல்வது, மற்றொரு பரிமாணத்திற்குள் செல்வது, அது அந்த மாயாஜால குணங்களை உள்வாங்க அனுமதிப்பது என்று விளக்கம் கூறப்படுகிறது. இதை நாம் அற்புதங்களைச் செய்யும் திறன் என்று அழைக்கிறோம். அசாதாரணமான முறையில் அல்ல, மாறாக வாழ்க்கையில் எவ்வாறு நல்ல முடிவுகளை எடுக்கிறீர்கள் போன்ற அன்றாட அற்புதங்கள். அது அனைத்தையும் அர்த்தமாக்குகிறது. நம்மில் பெரும்பாலோர் தவறான முடிவுகளை எடுப்பதால் தடுமாறுகிறோம், மேலும் ஒருவருக்கொருவர் பாதிக்கப்படுகிறோம் என்று நான் நினைக்கிறேன்.
ஆம், நமது முடிவுகளின் தரம் நமது வாழ்க்கையின் தரத்தை தீர்மானிக்கிறது.
எனவே தியானம் செய்வதன் தாக்கத்தின் முதல் படி தவறிலிருந்து சரியை பிரிக்கும் பகுத்தறிவை வளர்த்து கொள்ள உதவுவதாகும். இதனால் மட்டுமே நாம் சரியான முடிவுகளை எடுக்க முடியும்.
பலருக்கு சவாலாக இருப்பது என்னவென்றால், துரதிருஷ்டவசமாக பலர் தங்கள் குழந்தை பருவத்திலிருந்தே தங்கள் சுமைகளை சுமப்பதனால் அது துரதிருஷ்டவசமாக அவர்களை பாதிக்கிறது. எனவே யாராவது அதை பற்றி அறிந்து கொள்ளும் வரை யதார்த்தத்தின் உண்மையான தன்மையை பார்ப்பது கடினம் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் பாதிக்கும் இந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களிடம் உள்ளன. அதற்கு தியானம் தேவை என்று நான் நினைக்கிறேன்.
ஆமாம், அதனால்தான் இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் வழியில் சுமைகளை அகற்றுவதற்கான வழி உள்ளது. நினைவாற்றல் இரண்டு அம்சங்களைக் கொண்டுள்ளது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அறிவாற்றல் மற்றும் உணர்ச்சிபூர்வமானது. நமக்கு அதிகம் தெரியாத வேறு சில அடுக்குகள் இருக்கலாம், ஆனால் இந்த இரண்டும் நன்கு வரையறுக்கப்பட்டுள்ளன. அறிவாற்றல் என்பது நீங்கள் நினைவில் வைத்திருக்கும் ஒன்று. உணர்ச்சிபூர்வமானது என்பது நீங்கள் சுமப்பது. அது ஒரு சுமையாகவோ அல்லது மகிழ்ச்சியாகவோ வேறு எதுவாகவும் இருக்கலாம். இரண்டுமே தொந்தரவானவை. மேலும் பயிற்சிகள் மூலம், சுத்திகரிப்பு பயிற்சி மூலம் நாம் சரியான புரிதலை வளர்த்துக் கொள்கிறோம். அதன் காரணமாக உணர்ச்சிபூர்வமான சுமைகளை விட்டுவிடுகிறோம். நம்மை நாமே விடுவித்துக் கொள்கிறோம்.
இப்போது அது சரி என்று நான் நினைக்கிறேன். ஒரு நிகழ்வுக்கு மதிப்பு இல்லாததால் மக்கள் குழப்பமடைகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது நல்லதோ கெட்டதோ அல்ல, அது நம்முடைய தேர்ந்தெடுப்பு.
தேர்ந்தெடுப்பு, ஆம், அதை வைத்திருப்பதா அல்லது விட்டுவிடுவதா என்பதில் உள்ளது.
சரிதான். மீண்டும் பலருக்கு அதை விட்டுவிடுவது அல்லது புரிந்து கொள்வது மிகவும் கடினம் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் ஒரு எதிர்மறை நினைவை பற்றிக் கொள்ளும்போது உங்களுக்குள் சுமக்கும் அந்த சுமைகள் அது பல விஷயங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
இந்த சுமைகளை சுத்தம் செய்ய இந்த ஹார்ட்ஃபுல்னெஸ் வழி மிகவும் சிறப்பான பயனளிப்பதைக் கண்டேன். என் வாழ்க்கையிலிருந்து ஒரு சிறிய உதாரணத்தை சொல்கிறேன். நான் பல்கலைக்கழகத்தில் தேர்வுகள் எழுதிக் கொண்டிருந்தபோது எனது மருந்தியல் தேர்வுகளின் கடைசி நாள், அது ஏப்ரல் முப்பது, என் குருஜியின் பிறந்த நாளாகவும் இருந்தது. கடைசி நாள் என்பதால் நாங்கள் அனைவரும் எங்கள் சொந்த வழியில் செல்வோம் என்பதால் இந்த பெண்ணை மீண்டும் பார்க்க முடியாது என்று நினைத்தேன். எனவே என்னை நானே தயார்படுத்திக் கொண்டு அவள் தங்கும் விடுதிக்குச் சென்று அவளை வெளியே செல்ல அழைத்தேன். அவள் வெளியே வர மகிழ்ச்சி அடைந்தாள். நாங்கள் சிறிது நேரம் செலவிட்டோம். பின்னர் நான், தயவு செய்து என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று முன்மொழிந்தேன். இல்லை கம்லேஷ், என்னால் முடியாது என்று அடிக்கும் தடியாக பதில் வந்தது. எனவே என் நிலைமையை நீங்கள் கற்பனை செய்து கொள்ளலாம். பூமி என் கால்களுக்கு கீழே நழுவி அமைதியாக நகர்ந்தது போல் இருந்தது. எனக்கு தலை சுற்றியது. நான் மரியாதையுடன் விட்டுவிட்டேன். எனக்கு புரிகிறது என்று கூறி அவளை மீண்டும் அவளுடைய தங்குமிடத்தில் இறக்கிவிட்டு பின்னர் என் பிரிசெப்டரிடம், என் தியானப் பயிற்சியாளரிடம் சென்றேன். நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் அவர்கள் இருக்கிறார்கள்.
அவர் என்னை ஆறுதல் படுத்தி, உன்னைப் போன்ற ஒரு பையனை அவள் எங்கே கண்டுபிடிப்பாள்? அது அவளுடைய துரதிர்ஷ்டம் என்று சொன்னார். பின்னர், சரி, அவர் வார்த்தைகளால் என்னை ஆறுதல் படுத்த முயன்றது போலிருந்தது. ஆனால் அவர், நீ தியானம் செய், நான் உனக்கு ஒரு சிறிய தியான அமர்வு சிட்டிங் தருகிறேன் என்றார். அவர் என் சுமைகளை சுத்தம் செய்தார். உடனடியாக நான் ஒரு புதிய குழந்தையாக ஆனேன். இல்லையெனில் இதை என்றென்றும் வைத்திருக்க வேண்டும். மறுநாள் என் தேர்வுக்கு அவர் படிக்காதே என்றார். அது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. படிக்காதே, அப்படியே தூங்கப் போய் மறுநாள் தேர்வுக்குச் செல்லுங்கள். நான் அதைத்தான் செய்தேன். பிறகு நான் மருந்தியலில் பல்கலைக்கழகத்தில் முதலிடம் பிடித்தேன். எப்படியிருந்தாலும் காயம் ஏற்பட்ட உடனே செய்தால் இந்த சுத்திகரிப்பின் விளைவு வேகமாக இருக்கும் என்று நான் உணர்கிறேன். மிக ஆழமான ஆழ்மனதில் இருக்கும் ஆழமான காயம் என்றால் அதை அகற்ற சிறிது நேரமாகும். ஆனால் ஒரு சில அமர்வுகள் அதை நிச்சயமாக நீக்கும். இது தொந்தரவாக இருப்பது உங்கள் விழிப்புணர்வுக்கு வரட்டும், பின்னர் அது வெளியே வரும். பல விஷயங்கள் புதைந்து கிடக்கின்றன. நீங்கள் அதை பார்க்க விரும்புவதில்லை. நீங்கள் அதை அங்கேயே விட்டுவிட விரும்புகிறீர்கள். சரி, நான் அதை பார்க்கவே விரும்பவில்லை.
ஆமாம், நிறைய பேர் இவற்றை ஒதுக்கித் தள்ளுகிறார்கள், ஏனென்றால் அவை மிகவும் வேதனையானவை. ஆனால் நீங்கள் ஒரு கட்டத்தில் அவற்றுடன் உடன்பாடு செய்ய வேண்டுமென்று நான் நினைக்கிறேன்.
அதைத்தான் என் குரு தொடர்ந்து சொன்னார், அதை ஏற்றுக்கொள். எப்படியும் உங்களுக்கு வேறு வழியில்லை. அது இருக்கிறது. எனவே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அதற்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியும். தொடர்ந்து தவிர்த்து வந்தால் நீங்கள் ஒருபோதும் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியாது.
இல்லை, அது திரும்பி வந்து உங்களை மீண்டும் மீண்டும் கடிக்கிறது என்று நான் நினைக்கிறேன். எனவே இது கடினமாகிறது. ஆனால் ஆம், துரதிர்ஷ்டவசமாக இது ஒரு உலகறிந்த உண்மை. ஆனால் இது ஒரு உலகறிந்த உண்மை என்றாலும் பலருக்கு இது தினம் தினமும் கற்றுக்கொள்ளப்பட வேண்டியுள்ளது.
சரி, உங்கள் மனதில் என்ன இருக்கிறது?
இதைப் பற்றி நான் சிலவற்றை சொல்லலாமா? சுத்திகரிப்பு செயல்முறையை இன்று நான் மேடம் ஷிகாவுடன் செய்தேன். என் அனுபவம், என் உணர்வுகள், நான் தவறாக இருக்கலாம். இது ஒரு மேலோட்டமான நிலை என்று நான் நினைக்கிறேன். எதனால் எனக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்று நான் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால், என்ன சம்பவம் நடந்தது என்று நான் முடிவிலிருந்து ஆரம்பத்திற்கு சென்று, ஆரம்பத்திலிருந்து இறுதிக்கு அல்ல, தலைகீழாக, பின்னர் பகுப்பாய்வு செய்கிறேன். அதன் பின் நான் அதிலிருந்து ஏதாவது கற்றுக்கொள்கிறேன். பின்னர் விஷம் வெளியேறுகிறது.
இந்த செயல்முறை மட்டுமே உண்மையாக சுத்தம் செய்ய முடியும். இந்த வழியில் அல்ல, வெறுமென கற்பனை செய்து உங்கள் முதுகில் எல்லா பதிவுகளும் வெளியேற்றப்படுகின்றன என்பது இது மேலோட்டமானது என்று நான் நினைக்கிறேன். நான் தவறாக இருக்கலாம்.
நீங்கள் சொல்வது முற்றிலும் தவறு. பல காலமாக இதைத்தான் செய்து வருகிறீர்கள். உங்கள் காயங்களை மீண்டும் திரும்பி பார்க்கும்போது என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் உண்மையில் அவற்றை ஆழமாகத்தான் ஆக்குகிறீர்கள்.
ஆனால் அவற்றைப் பற்றிய விழிப்புணர்வு இருந்தால் அவற்றை அகற்றியும் விடலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தீர்கள்.
நீங்கள் அதை மேலோட்டமாக உங்கள் மனதின் அறிவு மட்டத்திற்கு கொண்டு வருகிறீர்கள். உணர்வு பெருக்கோடு முடிச்சுகளை உருவாக்காதீர்கள். உணர்வு தாக்கத்தை பற்றி ஆழமாக ஆராயாதீர்கள். உண்மையில் அறிவுபூர்வ விஷயம் நல்லதுதான். ஏனென்றால் இதனால் நீங்கள் இத்தகைய தவறுகளை மீண்டும் செய்யாமல் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
அதில் படிப்பினைகள் உள்ளன.
ஆம், படிப்பினைகள். எனவே மனமட்ட நினைவாற்றல் நல்லது. இதய மட்டத்திலோ அது நம்மை பிணைக்கிறது மற்றும் மனச்சிக்கல்கள் ஈர்க்கப்பட்டு அசுத்தங்கள் உருவாகின்றன. அது நம் உணர்வு நிலையில் ஒரு ஈர்ப்பு விசையைப் போல செயல்படுகிறது. உங்களை சுதந்திரமாக சிந்திக்க விடாது. உங்களுக்குள் எப்போதும் முன்கணிப்பு இருக்கும்.
அங்கே உணர்ச்சி வசப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும்போது அது ஒரு பிரச்சனை ஆகிறது. தத்துவ மட்டத்தில் அல்லது சிந்தனை மட்டத்தில் அது பரவாயில்லை.
அது பரவாயில்லை. உண்மையில் அது நல்லது. அதனால் அந்த அளவிற்கு நீங்கள் புத்திசாலி ஆகிறீர்கள். நல்லது. ஆக நீங்கள் சிந்திக்கிறீர்கள். அது நல்லது.
நான் பதின்ம வயதிலிருந்தே ஆன்மீகத்தில் ஈடுபட்டு வருகிறேன். நான் வீட்டை விட்டு ஓடிப்போக விரும்பினேன். நான் யோக் நிகேதனுக்குச் சென்றேன். டெல்லி பொது நூலகத்திலிருந்து சுவாமி யோகானந்தாஜியின் புஸ்தகங்களிலிருந்து பிரம்மன் மற்றும் பிற தலைப்புகளில் படித்திருக்கிறேன். அதனால் ஆன்மீகத்தில் மூழ்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு ஏற்பட்டது. எங்களுக்கு குடும்ப வியாபாரம் உள்ளது. எங்கள் குடும்ப வியாபாரமான ஹார்டுவேர் டெல்லியில் உள்ள சாவ்ரி பஜாரில் உள்ளது. இருப்பினும் இந்த துறையில் படிப்பைத் தொடரவே நான் எப்போதும் விரும்பினேன். எனவே ஆரம்பத்திலிருந்தே நான் பல்வேறு ஆன்மீக படிப்புகளை எடுத்தேன். அது விபாசனா, வாழும் கலை, உள்முக பொறியியல் மற்றும் பல. நான் குண்டலினி விழிப்புணர்ச்சி, நிர்மலா தேவி மற்றும் பிறவற்றையும் கூட பின்பற்றினேன்.
எவ்வளவு காலம் ஓடிக்கொண்டே இருப்பீர்கள்?
இதுதான் ஆசை. ஏதோ ஒரு நிலையில் மனம் சிறிது நிலைத்தன்மையைக் காண வேண்டும். இந்த அமைதியின்மை எவ்வளவு காலம் தொடரும்?
வாழ்க்கை முடிவதற்குள் ஏதாவது ஒன்றை முடிவெடுக்க வேண்டும். எந்த அமைப்பு உங்களுக்கு நல்லது என்பதை கண்டறியவும். இல்லையெனில் யாரை திருமணம் செய்வது என்பது போன்று ஆகிவிடும்.
அது வாழ்நாள் முழுவதும் கூட ஆகலாம்.
திருமணத்திற்குப் பிறகும் கூட அது சரியா தவறா என்று உங்களுக்கு புரியாது.
அது உண்மைதான்.
சரி, உங்களுக்கான கேள்வி. அந்த கல்லின் முக்கியத்துவம் என்ன?
ஒருவர் மலையேறிக் கொண்டிருந்தார், உண்மையில் எட்டு அல்லது ஒன்பது வயதுடைய ஒரு சிறுவன். அவர், தாஜிக்கு இது மிகவும் பிடிக்கும் என்றார். எனவே அவர் அதை கொண்டு வந்தார்.
நீங்கள் அதை விரும்புகிறீர்கள்.
எனக்கு அது பிடிக்கும். அவர் வரும்போதெல்லாம் அது என் மேஜையில் இருப்பதை உறுதி செய்வார்.
இங்குள்ள சிறுவர்களை உங்களுக்கு நினைவூட்டுகிறோம் என்று நினைக்கிறேன். அதனால் அவர்கள் அதை வெளியே கொண்டு வருகிறார்கள்.
எனவே, ஓ, அது இன்னும் அங்கே இருக்கிறது என்று பார்க்கும்போது அவர் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்கிறார். அவருடைய கடிதம் அங்கே இருக்கிறது. மேலும் அதில் சில பளபளப்பு உள்ளது. அதுதான் அதை எடுக்க அவரை ஈர்த்தது. நீங்கள் கவனித்தால் பார்க்கலாம்.
ஓ, இது ஒரு இதயம்.
ஆம், அதுவும் ஒரு இதயம்.
நிச்சயமாக. அங்கே நிறைய ஆற்றல் உள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அந்த தின்பண்டங்களை எனக்கு அனுப்பியதற்கு நன்றி தெரிவிக்க விரும்பினேன். அது மிகவும் சிந்தனைமிக்க பரிசு. நான் அவற்றை ஒரே அமர்வில் சாப்பிட்டேன்.
பாலுடனா அல்லது இல்லாமலா?
பாலுடன் தான் சாப்பிட வேண்டியிருந்தது.
நன்று.
புதிய புத்தகம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நான் சொன்னது போல இது மே மாதம் வரை வெளியிடப்படாது. ஆனால் நீங்கள் விரும்பினால் நான் உங்களுக்கு ஒரு மின் நகல் பிடிஎஃப் ஐ அனுப்பட்டுமா?
நான் அதை படிக்க விரும்புகிறேன்.
நீங்கள் அதை விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன். எனது மற்றொரு நண்பரான தீபக் சோப்ராவுடன் உங்களை பார்த்தேன்.
அவர் உங்களுடன் தொடர்பிலுள்ளார் என்று எனக்குத் தெரியாது.
ஆம், நான் தீபக்கை நீண்ட காலமாக அறிந்திருக்கிறேன்.
ஓ, அவர் இந்த இடத்தை மிகவும் விரும்பினார். அவர், நான் இங்கே தியானம் செய்ய, மீண்டும் மீண்டும் தியானம் செய்ய விரும்புகிறேன் என்றார். மேலும் அவர் அதிர்வூட்டும் திடீர் தாக்கத்தை உணர்ந்தார். லடாக்கில் ஒரு மடாலயத்தை பார்க்கும் ஆர்வத்தை அவர் காட்டியபோது, நான் எப்போதும் அங்கு ஆற்றலை உணர்ந்தேன் என்றார். ஒரு துறவி, வயதான நபர் இருந்தார் என்றார். எனவே நான், எவ்வளவு ஆற்றல் இருக்கிறது என்று பார்ப்போம், அதை நாம் உணரலாம் என்றேன். எனவே பிரைட்டர் மைண்ட்ஸ் குழந்தைகளை நாங்கள் அழைத்தோம். நீங்கள் பிரைட்டர் மைண்ட்ஸ் குழந்தைகளை பார்த்திருக்கிறீர்கள், இல்லையா? அந்த சிறுவன் தீபக் வைத்திருந்த தொலைபேசியை எடுத்து, அந்த புகைப்படத்தை என்னிடம் காட்டுங்கள் என்றான். அவன் புகைப்படத்தை பார்க்கக்கூட இல்லை, தொடமட்டுமே செய்தான். பின்னர் தீபக்கிடம், அங்கே எந்த ஆற்றலும் மிச்சமில்லை என்று கூறினான். பின்னர் தீபக் இந்த துறவி மறைந்த செய்தியை கூறினார்.
சில துறவிகள் அவர்கள் இவ்வுலகை விட்டுச் செல்லும்போது அவர்களுடன் சூட்சம சரீரமும் அவர்களின் உணர்வுறு நிலையும் சேர்ந்து செல்கிறது. சில இன்னும் உயர்ந்த ஆன்மாக்கள் அவர்கள் அந்த ஆற்றலை விட்டுவிட்டு செல்கிறார்கள். எனவே அவர்கள் புறப்பட்ட பிறகும் அந்த இடங்கள் ஆற்றல் நிறைந்தே இருக்கும். எனவே அவர், ஓ, இவர் இல்லை என்று அவனுக்கு எப்படித் தெரியும் என்று அதிர்ச்சியடைந்தார். பிரைட்டர் மைண்ட்ஸ் ஒரு நல்ல ஆராய்ச்சி தலைப்பாக இருக்கும்.
ஆம், அதிலுள்ள சவால்கள் உங்களுக்குத் தெரியும். சில நேரங்களில் அதை சோதிப்பது.
எனக்கு வழிகள் உள்ளன. அது என்னவென்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன் நான் உங்களுக்குச் சொல்கிறேன். நாம் கண்களை மூடும்போது, நாம் கண்களைத் திறக்கும்போது, அல்லது நாம் கண்களை கொஞ்சமாக திறந்து பார்க்க முயற்சிக்கும் போது கூட, சிறிது வெளிச்சம் இருந்தால் அந்த காட்சி மையம் உயிரூட்டப்படும். சில மின்காந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும். எனவே முதல் விஷயம் இந்த நபர் பார்க்கவில்லை என்பதை உறுதி செய்வதாகும். எனவே கண்கள் திறந்துள்ளதா அல்லது மூடியுள்ளதா என்ற கேள்வி இத்துடன் முடிகிறது, சரியா? இரண்டாவது விஷயம், இது இயல்பு ரீதியானது அல்ல. இது உள்ளுணர்வு, உணர்வு. மேலும் நரம்பியல் இன்னும் மூளையில் உள்ளுணர்வின் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை.
இது உணர்வுறு நிலையையும் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை.
ஏனென்றால் அவர்கள் அதை ஒரு தவறான இடத்தில் தேடுகிறார்கள். இதயமே உணர்வுறு நிலையின் இருப்பிடம்.
அதைத்தான் நான் எப்போதும் சொல்வேன்.
மேலும் அது குறிப்பிட்ட வரம்புக்கு உட்பட்டதல்ல. பெரும்பாலான நேரங்களில் நாம் விழிப்புணர்வை உணர்ச்சிகளோடு அல்லது உணர்ந்தறிதலோடு குழப்பிக் கொள்கிறோம். அது அதுவும் தான். ஆனால் அதற்கு அப்பாலும் சில விஷயங்கள் இருக்கின்றன.
சரி, உங்களுக்குத் தெரியும், நீங்கள் உயிரி ஆற்றலை பார்த்தால் உங்கள் இதயத்திலிருந்து வெளிப்படும் அதிர்வுகள் உங்களுக்கு அப்பால் பல அடிகள் வரை வெளியே செல்கின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதுபோலத்தான் உங்கள் இதயம் சரியான இடத்தில் இருந்தால் உங்கள் சூழலையும் உங்களைச் சுற்றியுள்ள அனைவரிலும் உங்களால் தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்.
உங்களுக்கு அஷ்டவக்ர கீதை தெரியுமா?
நான் ஓஷோவின் பதிப்பை பல வருடங்களுக்கு முன்பு படித்திருக்கிறேன்.
ஓஷோவின் அஷ்டவக்ர கீதையின் பதிப்புகளா? நன்று. அதன் முதல் தாக்குதலே அல்லது முதல் கேள்வியே எப்படி பற்றறு நிலை கொள்வது என்பதுதான். மன்னர் முனிவரிடம் விடுதலை பெறுவது எப்படி, அந்த அறிவை எப்படி பெறுவது என்று கேட்கிறார். எனவே முனிவரும் அதற்கு பதிலளிக்கிறார். விஷயங்களை விஷமாக கருதுங்கள் என்று அவர் கூறுகிறார். விஷயங்கள் என்றால் விருப்பங்கள், ஆசைகள். அவற்றை விஷமாக கருதுங்கள். சமஸ்கிருதத்தில் விஷயம் என்றால் விஷம். எனவே விஷ் ஆங்கிலம், சமஸ்கிருதத்தில் விஷயா மற்றும் விஷம் ஆகியவை ஒத்ததாக ஒலிக்கின்றன என்று நான் நினைக்கிறேன். சமஸ்கிருதத்திலோ அல்லது ஆங்கிலத்திலோ நீங்கள் எதில் பார்த்தாலும் ஆசை என்பது விஷம். அவைதான் பற்றுதலை உருவாக்குகின்றன. அதற்காக ஒருவர் இலக்குகளை ஆசைகளாக கொண்டிருக்கக்கூடாது என்று அர்த்தமல்ல. அதுபோல இன்று எனக்கு பீட்சா சாப்பிட வேண்டும் என்று சொல்லலாம். அதுவும் ஒரு ஆசை. ஆனால் நான் அதை வலியுறுத்த முடியாது. எனக்கு அது கிடைத்தால் நல்லது, கிடைக்கவில்லை என்றால் அதுவும் பரவாயில்லை. எனவே அந்த சுதந்திரம் ஜீவிதத்திற்கு வழங்கப்பட வேண்டும். நான் அதை வலியுறுத்தி கோர முடியாது. எனவே அங்குதான் பிரச்சனை எழுகிறது. இரண்டாவதாக அவர் இந்த ஐந்து குணங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். மேலும் அவர் அந்த ஐந்து குணங்களையும் விவரிக்கிறார். அவை சிறந்தவை. பின்னர் இடையில் எங்கோ பிறகு மற்றொரு உரையாடலில் அவர் அவரிடம் மகாஷை பற்றி பேசுகிறார். மகாஷை என்பது மீண்டும் ஒரு சமஸ்கிருத வார்த்தை. மகா என்றால் பெரியது, ஆஷை என்றால் பாதுகாப்பை எடுத்துக்கொண்டவர் அல்லது மகோன்னதமான ஒன்றில் இருப்பவர். இனி வரையறையுடைய சுயத்துடன் அவருக்கு அடையாளமில்லை. ஆனால் மகோன்னத சுயத்துடன், மகோன்னத ஜீவிதத்துடன் எல்லைகள் இல்லாத இடத்தில் அடையாளம் கொண்டுள்ளார். அவர்களுக்கு வானம் கூட மிகச் சிறியது. எனவே அத்தகைய நபருடைய உணர்வுறு நிலை வரம்பற்றதாக இருக்கும்.
அது உண்மைதான். அது நடப்பதற்கு முன் ஒருவர் பற்றுகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். அது கடினம்.
அது வெறும் புரிதல்தான் என்று நான் நினைக்கிறேன். வேறு எந்த மாயாஜாலமும் இல்லை. நீங்கள் புரிதலை வளர்த்துக் கொண்டால் விஷயங்கள் சரியானபடி நடக்கும்.
அதுதான், புரிதல்தான் பிரச்சனை.
அதனால்தான் நாம் விஷயங்களை முன்னூற்று அறுபது டிகிரி கோணங்களில் பார்க்கத் தொடங்க வேண்டும். நன்மை தீமைகளை பார்க்க வேண்டும். பின்னர் உங்களை நீங்களே காயப்படுத்திக் கொள்வதற்கு முன், இது என்னை எரிக்கப் போகிறது என்று உங்களுக்குத் தெரியும். நீங்கள் அதை தவிர்ப்பீர்கள்.
அது உண்மைதான். பலரின் பிரச்சனை என்னவென்றால்,
அவர்கள் காயப்பட்ட பிறகும் கூட அவர்கள் காயப்பட்டதை அறிந்திருக்க மாட்டார்கள்.
ஆம், அல்லது அவர்கள் கேட்க மாட்டார்கள். பிரச்சனை என்னவென்றால் நம்பிக்கையுடன் கேட்கத் தயாரான ஒருவரை கண்டுபிடிப்பதுதான். அதுவே பலருக்கு ஒரு பெரிய பயணமாக அமைகிறது. ஆனால் ஆம், சவால் என்னவென்றால், குறைந்தபட்சம் என் பார்வையில் அந்த வரம்பற்ற உணர்வுறு நிலை ஏற்கனவே உங்களுக்குள் உள்ளது. துரதிருஷ்டவசமாக உங்கள் பிறப்பு முதல் நீங்கள் பெற்றுள்ள சேர்த்த சுமைகளால் பார்வை மேகமூட்டமாகி உண்மையிலேயே நீங்கள் பார்ப்பதைத் தடுக்கிறது. மேலும் அந்த பிரச்சனைகள் நீக்கப்பட வேண்டும். அப்போதுதான் நாம் உண்மையாக பார்க்க முடியும்.
இதுதான் அந்த இடம்.
நீங்கள் அப்படிச் சொல்வீர்கள் என்று எனக்குத் தெரியும்.
இது மாயாஜாலக் கடை.
Yes, yes.
இது மிகவும் எளிமையானது என்று நான் நினைக்கிறேன். மிகவும் எளிமையானது.